Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். மாடு கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பால் நமக்கு கிடச்சிது. இது எப்படி ஒரு 3 நாளைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாலை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ஒரு sweet ரெசிபி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த பாலை ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் ஏதாவது தூசி இருக்கும், அதனால் அதை நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துடுவோம். இப்போது இது கூட நம்ம ஒரு 2-3 ஏலக்காவை நுணுக்கி சேர்த்துருக்கோம். அது கூடவே கொஞ்சம் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பால் வாசனை, சிலருக்கு பால் வாசனை பிடிக்காது. ஸோ அந்த sweet வாசனை வரணுன்றதுக்காக கொஞ்சம் ஏலக்காவும் சுக்கு பொடியும் போடும்போது அந்த sweet வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே பால் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தா போல் பொடி பண்ணி சர்க்கரையை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நான் குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிடிமனை வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் இதுக்கு ஒரு பிளேட் போட்டு போட்டாலுமே வந்து நல்லது தான், தண்ணி உள்ளே இறங்காமல் இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே வைக்கணுன்னாலும் வைக்கலாம். மூடி போட்டு ஸ்டீம் வந்ததும் ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பால் எவ்வளோ தகுந்த மாதிரி இருக்கோ டைம் செட் பண்ணி கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி யூஸ் பண்ணி நீங்கள் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கத்தியில் பால் வந்து ஒட்டவே ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா வேகலை, கூட கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. ஒட்டலை அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அதோட ஓரங்களில் நம்ம கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். இது கொஞ்சம் தண்ணியாக பால் இருந்ததுனால நமக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இல்லைனா ஃபுல்லாக திக்காக இன்னுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த sweet வந்து நமக்கு ரோட்டு கடைகளில் கிடைக்கிற சீம்பால் மாதிரி நமக்கு ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம செஞ்சிட்டோம். உங்களுக்கும் இந்த மாதிரி மில்க் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.